இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி மூன்று இருபது. சங்கீதம் முப்பத்தி மூன்று இருபது. நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமானவர். கர்த்தர் நமக்கு துணையும் கேடகமானவராய் இருக்கிறபடினால் நம்முடைய ஆத்துமா அவருக்காக காத்திருப்பது நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறது. தாவீது சொல்கிறார், கர்த்தர் எனக்கு துணையும் கேடகமானவர், என் ஆத்துமா அவருக்காக காத்திருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு துணையும் கேடகமாய் இருக்கிறார். ஆகவே அவருக்காக காத்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். உங்களுடைய ஆத்துமா கர்த்தருக்காக காத்திருக்கிறது. அவர் ஒரு நாள் உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அது மாத்திரம் இல்ல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை எடுத்து எழும்புவார்கள். அவர் துணையாக இருக்கிறார், கேடகமாக இருக்கிறார். அவருக்காக காத்திருக்கிற நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு துணையும் கேடகமா இருக்கிறக்காக நன்றி. உமக்காக காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்தும், ஆசீர்வதியும் உற்சாகப்படுத்தும், ஒருவராகிலும் வெட்கப்பட்டு போகாதபடி காத்துக்கொள்ளும். இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். தேவ பிரசன்னத்தினால் நடத்தப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.